அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டம், அந்த பகுதியில் தான் செங்களூர் வருவாய் கிராமம் என்று ஒன்று இருக்கிறது. அது செங்களூர் ஊராட்சி என்றும் அடக்கமாக இருக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணமடாயம்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, லக்கடிப்பட்டி, செங்களூர் இந்த உள்ளடக்கிய அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கோழிப்பண்ணை நிறுவனம். அந்த தனியார் கோழிப்பண்ணை நிறுவனம் வந்து விஆர் கோழிப்பண்ணை நிறுவனம் என்பது சமீபத்தில் நமக்கு தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் அங்கு முறையாக அந்த பகுதி மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறதா என்பதுதான் முக்கியம். ஒரு தாய் கிராமம், ஒரு தொழிற்சாலை இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த தாய் கிராமத்திற்கு வருடத்திற்கு 1 கோடி ரூபாய் கொடுக்கணும். 10 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குதா, 1 கோடி ரூபாய் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் 50 லட்சம் கொடுக்கணும். அதுபோல் எந்த விதமான தாய் கிராமத்திற்குண்டான அந்த நிதிகளை கொடுக்கறதில்லை. அந்த தாய் கிராமத்திற்குண்டான நிதிகளை கொடுக்காமல் தனியார்களுக்கு யாரோ பேசி விட்றாங்க, இடம் பேசி விட்றாங்க, பஞ்சாயத்து பேசி விட்றாங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்குற வேலைகளை செய்கிறார். அது நிரந்தரம் அல்ல. அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, வேணாம்னு சொல்லலை. மனித வாழ்க்கை என்பது ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். யாருக்கும் போகக்கூடிய வருவாயை தடுக்கக்கூடிய எண்ணம் நமக்கு இல்லை. ஆனால் அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் அளவுக்கு அதிகமான கோழிகளை அங்கு வளர்க்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முறையாக கள ஆய்வுக்கு செல்வதில்லை. கால்நடைத்துறை அதிகாரிகள் அந்த தொழிற்சாலை, அந்த கோழிப்பண்ணை தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இந்நாள் வரை அங்கு அந்த பகுதிக்கு பாத்தியப்பட்ட அதிகாரிகள், வரக்கூடிய அதிகாரிகளுடைய சொத்து மதிப்புகளை ஆய்வு செய்தால் அவர்கள் எவ்வளவு வந்து அந்த நிறுவனத்திடம் கையூட்டு வாங்கியிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். அந்த நிறுவனத்தினை வந்து நம்ம முழுக்க நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அதிகாரிகள் சரியில்லை அப்படிங்கிறது தான் இங்கே வாதமே. ஏன்னா தனியார் நிறுவனம் பல கோடி ரூபாய் முதலீடு போட்டு ஒரு தொழிற்சாலை ஆரம்பிப்பாங்க, அதில் பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்பாங்க. அது பல சிரமங்கள் இருக்கிறது, நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த கோழிகள் வந்து ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்தில் அந்த கோழிகள் இறந்து விடுகிறது என்று சொன்னால் அந்த கோழிகளை வந்து வெளியில் அந்த வயக்காட்டுகளை தூக்கி போடுறாங்க, நாய் திங்குது. அந்த கோழி கிடைக்காத காலகட்டத்தில் மனுஷனை ஆட்டை மாட்டை கடிக்குது. அப்போ இந்த சம்பவங்களெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது அந்த ஆடு மாடு அது வந்து நாய் குணத்தோட லொல்லு லொல்லுன்னு குறைக்க ஆரம்பிக்குது. அப்போ அது பாதிக்கப்படுகிற பொழுது விவசாயி முறையிடுகிற பொழுது அதற்கு நிவாரணம் எல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். ஒரு எருவு மாடு அதனுடைய வருவாய் என்ன, அது மூலமாக எவ்வளோ பால் கிடைக்கும், அதனால் ஒரு குடும்பம் வாழும். அப்போ அந்த எருவு மாட்டுக்கு 1 லட்ச ரூபா இந்தப்பா அப்படின்னு தூக்கி போட்டிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. அவன் கேட்டது 1 லட்சம் தான். ஆனால் அது கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அப்போ அதுக்குள்ளே அந்த தொழிற்சாலைக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத அந்த மேலப்பட்டி சமூக ஆர்வலர்கள் கணக்கில் எடுக்கிறாங்க. குழந்தை கொத்தடிமை தொழிலாளர் முறை நடக்கிறது அப்படிங்கிறாங்க.
அப்போ இதெல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில் பேசுகிறாரு. அதன் பிறகு மீடியாக்களை வருது. அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள், நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிற பொழுது உங்களுக்கு அந்த மக்களுக்கான சேவைகளை செய்யுங்கள். உங்களுடைய அண்ணன் அன்புச்செல்வன் அவர்கள் எந்த அளவுக்கு சேவைகளை செய்தார் என்பது நன்றாக தெரியும். அன்புச்செல்வன் அவர்கள் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது, மாவட்ட குழு உறுப்பினராக இருக்கிற பொழுது குன்னடார் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்குள்ளே தான் அவர் வந்து பொறுப்பில் இருக்கார். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சேரு, நாற்காலி, என்னென்ன தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தார். அவர் புண்ணியவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆனால் அவரெல்லாம் இந்நேரம் இந்த புதுக்கோட்டையினுடைய திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் வெகு விரைவிலே அவரே 1 லட்ச ரூபாய் தூக்கி போட்டிருப்பார். நீ என்னடா கம்பெனி நிறுவனம் நீ கொடுக்குறது நான் தரேன்டா என் மக்களுக்குன்னு சொல்லி அவரே 1 லட்ச ரூபாய் தூக்கி போட்டிருப்பார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களோ ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களோ சம்பாதிக்காமல் இல்லை. ஒன்றிய கவுன்சிலர்லேருந்து மாவட்ட கவுன்சிலர்லேருந்து ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் இளையராஜா அவர்களே 1 லட்ச ரூபாய் தூக்கி போடலாம். சம்பாரிச்சிருப்பாங்க, அவரும் பெரிய கோடீஸ்வரர் தான். 1 லட்ச ரூபா அங்கிட்டு கொடுத்துட்டு கூட கம்பெனியில் அப்புறம் வாங்கிக்கலாம், கொடுக்கலனாலும் போட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் அரசாங்கத்திட்ட முறையீடு, தாய் கிராமத்திற்கு அந்த நிறுவனம் 10 கோடி ரூபா வருமானம் கிடைக்குதுன்னா 50 லட்ச ரூபா அந்த ஊராட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிவகைகளை இளையராஜா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் முறையிடலாம். சிறந்த செயல்பாடு கொண்டவர் தான். அது அடுத்த தேர்தலில் யாரை தேர்வு பண்ணுறாங்கன்ற ஒரு வரைமுறை இருக்குது. இந்த செங்களூர் கோழிப்பண்ணை சம்மந்தமாக இந்த மேலப்பட்டி கருப்பப்பட்டி மக்களுக்கு இளையராஜா அவர்கள் உறுதுணையாக இருக்கவில்லை என்று சொன்னால் அங்கு வலுவான ஒருத்தரை நிப்பாட்டி தேர்தலில் ஊராட்சி மன்ற தலைவரை மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை செய்வாங்க. அந்த அளவுக்கு போகாமல் அதை தடுக்கிறதுக்கு இளையராஜா அவர்கள் அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று நம்ம நம்புவோம். அதே நேரத்தில் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த செங்களூர் விஓ வந்து அந்த கோழிப்பண்ணை நிறுவனத்தின் அருகில் வந்து ஒரு ஜேசிபி வண்டி அடித்து காண பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரில் அவர் கொடுக்குற வாதம் தான் எடுக்கிறது. அப்போ செங்களூர்லேருந்து அந்த கண்ணாங்குடி வருவாய் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுவேதா நடத்தக்கூடிய கல்குவாரிக்கு ஒரு குளத்துக்குள்ளே ரோடு போடுறாங்க. அந்த ரோட்டுக்கு யார் அனுமதி கொடுத்தது? முதலமைச்சர் திட்டத்தில் அந்த ரோடு போட்டாங்களா, அல்லது ஊராட்சி ஒன்றிய நிதியிலேருந்து கொடுக்கப்பட்டதா, மாவட்ட ஒன்றிய நிதியிலேருந்து கொடுக்கப்பட்டதா, சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து கொடுக்கப்பட்டதா, அமைச்சருடைய நிதியிலேருந்து கொடுக்கப்பட்டதா, பொதுப்பணித்துறையிலேருந்து கொடுக்கப்பட்டதா, எந்த துறை ரீதியாக அந்த ரோடு போடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது? அந்த அனுமதியோட நகலை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி தகவல் அறிவு அமைச்சர் மனு போட்டோம்னாலும் புகார் அனுப்பினோம்னாலும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை.
அப்போ இந்த செங்களூர் விஏஓ ரங்கசாமி அவர்கள் செங்களூர் விஏஓ என்ன பண்ணணும், இந்த குளத்துக்குள்ளே ரோடு போட்டிருக்காங்க, ஒரு கல்குவாரி நிறுவனம் தனியாக மறித்து இந்த அளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க, அதை வந்து தடை செய்ய வேண்டும் என்று வருவாய் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலருக்கும் வட்டாட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் இவர் வந்து ஒரு பதிவு பண்ணியிருக்கணும். அதையெல்லாம் செய்யலை. அப்போ அந்த நிறுவனத்திடம் கையூட்டு பெற்றுக்கொண்டாரா, இல்லை லோக்கலில் உள்ளவங்க மிரட்டி நீ இதில் கண்டுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க வச்சாங்களா? அந்த விஏஓ அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்கல. அங்கே இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் கீரனூருக்கு கிளம்பி போகணும். கேட்டால் இங்கே கட்டடம் இல்லைம்பாங்க. அப்போ அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் எத்தனை பேர் நல்லவங்க இருக்காங்க, விஏஓவில் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இந்த மாவட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார் புதுக்கோட்டையில். குளத்தூர் வட்டாட்சியர் குளத்தூர் வட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். குளத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அந்த வருவாய் கோட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். இந்தியாவினுடைய பிரதமர் இந்தியாவுக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். அவர் போல வெளிநாடுகளுக்கு சுற்றுறார் அப்படிங்கிறது வேறு விஷயம், அது அரசியல், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. ஆனால் இந்த விஏஓ அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்காமல் கீரனூருக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். அங்கே தனியார் இடத்துல வாடகையில் அந்த கோப்புகளெல்லாம் வச்சுருக்கார். கோப்புகளை யாராவது திருடிட்டு போகிறாங்க அல்லது காணாமல் போகுது, இவர் பொறுப்பாக முடியுமா? செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஏஓ அலுவலகத்துக்கு தான் தங்கி வேலை பார்க்கணும். அங்கே ஒரு வீடு எடுத்து அவங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்குது. ஆக இவர் மேலே இவ்வளவு அழுக்குகளை முதுகலை வைத்துக்கொண்டு ஏழை எளிய விவசாயிகள் கஷ்டப்படுகிற ஒரு நிலைமையை உருவாக்கி அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அது சட்ட ரீதியாக அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள், அது மாற்று கருத்தில்லை. நான் ஒரு பத்திரிகையாளராக, ஒரு சமூக ஆர்வலராக, ஒரு இயற்கையாளராக, ஒரு விவசாயியாக சொல்கிறேன். அரசாங்க அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை நசுக்குகிற போக்கிலே நீங்கள் இப்படி ஈடுபடுவது சரியா? தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக போகிறீர்கள் போகவில்லை என்பதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அந்த நிறுவனம் பல கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறது, அது தொடர்ந்து நடக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த கண்ணமடாயம்பட்டி கிராமத்திற்கு தார் சாலை அமைத்து கொடுக்க வேண்டும், சுகாதாரமான ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும், பகுதி நேர மருத்துவம் ஏற்படுத்த செய்ய வேண்டும். இதையெல்லாம் தனியார் நிறுவனம் செய்யவில்லை என்று சொன்னால் அரசாங்கம் செய்ய வேண்டும். முதல்ல தாய் கிராமம் கள்ளக்குடியில் இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்ட்ரி 10 கோடி ரூபா வருமானம் கிடைக்குதுன்னா 50 லட்சம் அந்த கள்ளக்குடி பேரூராட்சி கொடுக்குறாங்க. அப்போ இந்த செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த விஆர் கோழி பண்ணை 5 கோடி ரூபா வருமானம் கிடைக்கிது வருஷத்துக்கு அப்படின்னா சர்வசாதாரணமாக 50 லட்சத்துலேருந்து 2 கோடி வரலையும் குறைஞ்சபட்சம் 1 கோடி ரூபா அந்த ஊராட்சி நிதி கணக்கில் வைக்கணும். தாய் கிராமத்துக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க கொடுக்கணும் முறைப்படி. ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னு சொன்னால் தாய் கிராமத்துக்கு கொடுக்கணும். முறையாக வரியே வசூல் பண்ணலையா?
நீங்கள் என்ன வசூல் பண்ணுறீங்க? தொழில் வரி என்பது சுத்தமாக அங்கு நடத்தவில்லை, வசூலிக்கவில்லை. பல இடங்களில் குன்னடார்கள் ஒன்றியத்தில் பெரும்பாலான பகுதிகளில் தொழில் நிறுவனங்கள் நடக்கிறதுன்னு சொன்னால் தொழில் வரி அங்கு வந்து வசூலிக்கப்படுவதே இல்லை. அப்போ தனியார் நிறுவனத்திடம் கையூட்டு வாங்குகிற போக்கை ஊராட்சி நிர்வாகத்திலேருந்து வருவாய்த்துறையிலேருந்து அனைவருமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. நாம் அந்த செய்தியை பொதுநலமாக தான் சொல்கிறோம். இங்கே வந்து எந்த சுயநலமும் கிடையாது. பத்திரிகைக்காரனாவே அவங்க மேலே சேர்த்த வாரியாக இருப்பாங்க. நாங்களும் விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான், மெட்டாமராசு தான். நாங்கள் வந்து அங்கங்கே வாங்கி தான் பண்ணணுங்கிறதில்ல. நாங்கள் விவசாய குடும்பம், நாங்களும் விவசாயம் பண்ணுறோம். ஒரு விவசாயினுடைய கஷ்டம் விவசாயிக்கு தெரியும். ஜோன் சகாயராஜ் என்பவர் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிப்புக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில் அவர் மனம் வேதனைப்பட்டு இருக்கிறது. அந்த வேதனைக்கு மருந்து போடுகிற வகையில் ஆல்பர்ட் போன்றவர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த வழக்கையெல்லாம் முடித்து வைக்கக்கூடிய வேலைகளை யார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் புதுக்கோட்டையினுடைய மாவட்ட செயலராக அன்பு செல்வன் அவர்களுடைய தம்பியாக இருக்கக்கூடிய அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள்தான் இந்த விஷயத்தை முடித்து வைக்கணும். அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நீங்கள் அரசியல்வாதி ஆயிருங்க, நல்லா சம்பாதிங்க, கோடி கோடியாக சம்பாதிங்க, இன்னும் 10 தலைமுறைக்கு சம்பாதிங்க. ஆனால் மக்களுக்காக நிற்கவில்லை என்று சொன்னால் மக்கள் உங்களை தேர்தல் காலகட்டத்தில் வீழ்த்துவார்கள். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சின்னத்துரை அவர்கள் சட்டசபையில் பேசுகிறார். அந்த கோழிப்பண்ணை சம்பந்தமாக அந்த கிராமத்திற்கு ஒரு முறை வந்து பார்க்க வேண்டும், மாவட்ட ஆட்சியர் ஒரு முறை வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கையாக இருக்கிறது. மக்கள் கோரிக்கைகளை ஏற்று சின்னத்துரை சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக அந்த மக்களை வந்து சந்தித்தால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூட நம்ம சொல்லலாம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் அந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கு வருஷத்துக்கு ஒரு 50 லட்சம் கொடுக்கணும். அப்படியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கணும். கண்ணம்டாம்பட்டி கிராமத்திற்கு தார் சாலை அமைத்து கொடுக்கணும். ஈ வண்டு வண்டு வண்டாக போகுது, சாப்பாட்டில் போய் உட்காருது, விவசாயிகள் முறையாக விவசாயம் பண்ண முடியல, பல்வேறு குறைகள் இருக்கிறது. இந்த குறைகளெல்லாம் யார் நிறைவேற்றுவார்கள் என்ற ஏக்கத்தோடு அந்த செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் ஊராட்சி மக்கள், மேலப்பட்டி, கண்ணம்டாம்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி, லக்கடிப்பட்டி மக்கள் ஏங்கி தவிக்கிறார்கள். நீங்கள் திமுகவில் இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் அவர்களுடைய தம்பி அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பார். ஏன் அன்பு செல்வன் அவர்களை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால், அவர் ஒன்றிய கவுன்சிலராக இருக்கிற போதே அவ்வளோ செஞ்சார். இதுபோல் மாவட்ட செயலர் பதவியெல்லாம் இருந்தால் எவ்வளோ செய்வார்னு அவரை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. அதுபோல் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களையும் பெருமையாக இந்த பகுதி மக்கள் பேச வேண்டும். அதற்கு நீங்கள் நல்ல சேவைகளை செய்ய வேண்டும். இதுவரையில் நீங்கள் நல்ல சேவைகளை செஞ்சதா உங்கள் மேலே வந்து அவர் செய்யலைங்க, ஒன்றும் பண்ணலைங்கன்னு தான் சொல்கிறாங்க. இந்த செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கோழிப்பண்ணை மேலப்பட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு போய் தீர்வு கண்டு அந்த மக்களுக்கு தீர்வு கொடுக்கிற வகையில் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களையும் நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். மீண்டும் இந்த செய்தியினுடைய நிலைமை என்னங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இதில் விரைவில் வந்து டிஎஸ்பி, மாவட்ட செயலர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பஞ்சாயத்து நடக்க போவதாக கேள்விப்பட்டோம். நிச்சயமாக அந்த பஞ்சாயத்துக்கு நாங்கள் பத்திரிக்கையாளர் திருச்சியிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15 பேர் அந்த பத்திரிக்கையாளர்கள் நாங்கள் அங்கே வருவோம். அந்த பஞ்சாயத்து நேர்மையாக நடக்கணும். அது பஞ்சாயத்தாக நடக்காமல் அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் டிஎஸ்பி சார்லாம் வந்து அதை நிச்சயமாக பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.